வணக்கம் நண்பர்களே. ஆஸ்திரேலிய இந்திய அணிகளுக்கு இடையிலான முதலாவது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டி நேற்றைய நாளில் முடிவுக்கு வந்திருக்கின்றது. நாற்பது ஓவர்களும் விளையாடப்பட்ட போட்டி நாற்பதாவது ஓவரின் இறுதிப் பந்திலே ஆஸ்திரேலிய அணி வெற்றியை சுவீகரித்துக் கொண்டது. இந்த ஆஸ்திரேலிய அணியின் வெற்றிக்கான காரணமாக இரண்டு பந்து வீச்சாளர்கள் இறுதி நேரத்திலே விளங்கியிருந்தார்கள். அதுபோல மேக்ஸ்வெல், கூல்டனாயில் ஆகிய வீரர்களின் ஒன்றுபட்ட முயற்சியும் ஆஸ்திரேலிய அணியின் மிக கவனமான அணி தேர்ந்தெடுப்பும் இந்த வெற்றிக்கான ஒரு முக்கியமான காரணம். ஆனால் இந்திய அணியின் தோல்வி, அதுவும் சொந்த மைதானத்தில் இந்தியா டுவெண்டி டுவெண்டி போட்டிகளை பொறுத்தவரையில் சூரர்கள். இப்பொழுது தரப்படுத்தலில் டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் பாகிஸ்தானுக்கு அடுத்த இடத்திலே இந்தியா இருக்கின்றது. ஆனாலும் இந்திய அணியை இந்திய மண்ணில் வைத்து, அதுபோல ஐபிஎல் அனுபவங்கள், சர்வதேச டுவெண்டி டுவெண்டி போட்டிகள் அவர்கள் காட்டுகின்ற ஆதிக்கம் ஆகியவற்றை வைத்து பார்க்கும்போது நேற்றைய தோல்வியானது இந்திய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. இந்த தோல்விக்கான காரணம் என்ன என்பதை ஆராயும் போது தோனியின் மிக மெதுவான ஆட்டம், உமேஷ் யாதவ் இறுதி ஓவரில் கொடுத்த பதினான்கு ஓட்டங்கள், இந்த இரண்டு கிடையில் தான் பெரிய பட்டிமன்ற போர் நடந்து வருகின்றது. ஆனால் இதையும் தாண்டிய பல்வேறு காரணங்கள் இதில் இருக்கலாம். இரண்டு அணிகளுமே உலக கிண்ண போட்டிகளுக்கான தங்களது தயார்படுத்தலாக இந்த முதல் இரண்டு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள், அதை தொடர்ந்து வருகின்ற ஒரு நாள் சர்வதேச போட்டிகள் ஐந்து ஆகியவற்றை கருதுகின்றன. ஆஸ்திரேலிய அணி அண்மை காலமாக பெரிதாக சீரியஸாக எடுக்காத ஒரு டுவெண்டி டுவெண்டி போட்டியை கடந்த சில வருடங்களாகத்தான் மிக முக்கியமான கவனம் எடுத்து அதற்கான தனியான தலைவர், அதற்கான பிரத்யேகமான அணி என்று சொல்லி கொஞ்சம் கவனம் எடுத்து வருகிறது. இந்திய அணியை பொறுத்தவரையில் டுவெண்டி டுவெண்டி போட்டி அவர்களது மிகப்பெரிய ஒரு விளைநிலம் போல, அவர்களுக்கு மேற்கிந்திய தீவுகளுக்கும் இதெல்லாம் கைவந்த கலை போல. ஆனால் நேற்றைய இந்த தோல்வி, இந்திய அணியின் அதிர்ச்சியான தோல்வி, இறுதி வரை விறுவிறுப்பாக ஆடப்பட்ட குறைந்த ஓட்டங்கள் கொண்ட போட்டி, இது பற்றிய விஷயங்களில் சில சுவாரஸ்யமான விடயங்கள், அதுபோல இந்த தோல்விக்கான காரணம் என்ன, இப்படியான சில விஷயங்களை பார்ப்பதற்கிடையில் நாங்கள் இன்னும் ஒரு போட்டி தொடரை பார்க்க வேண்டும். சத்தம் இல்லாமல் ஆனால் சாதனைகளோடு ஒரு தொடர் ஒன்று முடிவுக்கு வந்திருக்கிறது. இதுவும் இந்தியாவில் தான், இந்தியாவின் டெஹ்ராடூனில். இந்த டெஹ்ராடூன் தான் இப்போதைக்கு ஆப்கானிஸ்தானின் சொந்த இடம். அதாவது பாகிஸ்தானுக்கு எவ்வாறு மத்திய கிழக்கோ அதுபோல ஆப்கானிஸ்தானில் தொடர்ந்து வன்முறைகள், இன்னமும் யுத்தம் ஓய்வுக்கு வருவதாக இல்லை. அதுபோல உள்ளக கட்டமைப்பானது இன்னும் உறுதிப்படுத்தப்படாத நிலையில் இந்தியாவின் டெஹ்ராடூனை அவர்கள் தங்களது சொந்த இடமாக கருதி அண்மை காலமாக போட்டிகளை ஆடி வருகின்றார்கள். அயர்லாந்து அணி இங்கே தொடருக்கு வந்திருக்கின்றது. முதலில் மூன்று டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள், அதைத் தொடர்ந்து ஒரு நாள் தொடர், இறுதியாக ஒற்றை டெஸ்ட் போட்டி. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில் மூன்று டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளிலும் ஆப்கானிஸ்தான் வெற்றியை பெற்றிருக்கிறது. ஆனாலும் அயர்லாந்து அணி போராடி இருந்தது. அயர்லாந்து அணி சார்பாக துடுப்பாட்டத்தை பொறுத்தவரையில் அவர்களது ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களான அணித்தலைவராக இந்த தொடரில் பதவியேற்றுகின்ற பால் ஸ்டெர்லிங், அதுபோல கெவின் ஓபிரையன் ஆகியோர் தான் பிரகாசித்திருந்தார்கள். பந்து வீச்சு பெரிதாக சோபிக்கவில்லை. ஒரு போட்டியில் பாய்ட் ரேங்கின் கொஞ்சம் செய்திருந்தார். ஆனால் ஆப்கானிஸ்தானை பொறுத்தவரையில் அவர்களது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச சூப்பர் ஸ்டார்கள் ரஷீத் கான், மொஹமது நபி, அதுபோல இந்த தொடரில் வெளிச்சத்துக்கு வந்த சாதனையாளர், ஆனால் முன்னரே இவர் அடித்தாடக்கூடியவர் என்று சொல்லி பல பேருக்கு தெரிந்திருந்தது, ஹஸ்ரத்துல்லா ஜசாய். டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் தனிநபர் ஓட்டு எண்ணிக்கைகளில் இரண்டாவது அதிகூடிய ஓட்டு எண்ணிக்கை. அந்த ஓட்டு எண்ணிக்கை அவர் பெற்றுக்கொண்டதோடு சிக்சர்களை குவித்திருந்தார். ஒரு டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டியில் பெறப்பட்ட கூடிய சிக்சர்கள் பதினாறு சிக்சர்களை வெளுத்து விளாசி இருந்தார் சகல பக்கங்களில். இதன் மூலமாக ஆப்கானிஸ்தான் அணி டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டியொன்றில் இதுவரை காலமும் கூடுதலான ஓட்டு எண்ணிக்கையை வைத்திருந்த ஆஸ்திரேலியா, அது இலங்கைக்கு எதிராக பெற்றுக் கொள்ளப்பட்டது, அந்த சாதனையை முறியடித்து தனக்கான சாதனையாக பதிந்திருக்கின்றது.
இப்படிப்பட்ட நிலையில் தான் இந்த தொடர் வெற்றி வெற்றி கொள்ளப்பட்டிருக்கின்றது ஆப்கானிஸ்தான். அதுவும் மிக பொருத்தமாக ரஷீத் கானின் ஹட்ரிக்கோடு அவரது ஐந்து விக்கெட் பருதி ஒன்றோடு நேற்றைய நாளில் முடிவுக்கு வந்தது. இலங்கை சாதனை வைத்த அதே நாளில், இலங்கை தென்னாப்பிரிக்காவிலே டெஸ்ட் சாதனை வைத்த அதே நாளில் தான் ஆப்கானிஸ்தான் தங்களது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச சாதனை நிகழ்த்தியிருந்தது டெஹ்ராடூனில். நேற்றைய தினம் முடிவடைந்த போட்டியிலும் மிகச் சிறப்பாக துடுப்பாட்டத்தில் கலக்கிய முகமது நபி தொடர் நாயகன் விருதை பெற்றார். இதற்கு முந்தைய போட்டியில் முதல் போட்டியில் அவர் பந்து வீச்சிலும் துடுப்பாட்டத்திலும் கலக்கி இந்த விருதை வென்றிருந்தார். எனவே தொடர் நாயகன் இரண்டு போட்டியின் சிறப்பாட்டக்கார விருதுகள் முகமது நபிக்கு. டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டியின் பல சாதனைகள் படைத்த இரண்டாவது போட்டியில் ஜசாய் கலக்கியிருந்தார். எனவே ஆப்கானிஸ்தான் அணி டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் வளம் சேர்க்கின்ற ஒரு அணியாக முஜிபுர் ரஹ்மான் ஒரு பக்கம் இருக்கின்றார், அவர்களது அணித்தலைவர் அஸ்கர் அப்கான் இருக்கின்றார். முகமது ஷாசாத் இந்த முறை டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் சேர்த்துக் கொள்ளப்படவே இல்லை. புதிய வேகப்பந்து வீச்சாளர்கள் கொண்டு வரப்படுகின்றார்கள். ஒரு முழுமையான பயங்கரமான அணி ஒன்று உருவாகி வருகின்றது. இந்த அணி எதிர்காலத்தில் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் எல்லா அணிகளுக்கும் சவால் கொடுக்கும் இருந்து பாருங்கள். இம்முறை உலக கிண்ண போட்டிகளில் ஐம்பது ஓவர்கள் கொண்ட போட்டிகளிலும் கூட இந்த அணி மிகப்பெரிய அதிர்ச்சிகளை ஏற்படுத்தினால் ஆச்சரியமில்லை. கவனித்துக் கொள்ளுங்கள். இனி நாங்கள் விசாகப்பட்டினத்துக்கு வருவோம். நேற்றைய தினம் இரண்டு அணிகளும் குறைவான ஓட்டங்களை பெற்றுக் கொண்டன. அதுக்கு முதல் ஆஸ்திரேலிய அணி ஒரு வித்தியாசமான வியூகத்தோடு இறங்கியது. வழமையாக அவர்கள் துடுப்பாட்டத்தை பலப்படுத்துவார்கள். நேற்றைய தினம் ஐந்து முழுநேர பந்து வீச்சாளர்கள், ஆறே ஆறு துடுப்பாட்ட வீரர்கள். இதிலே அவர்களது புதிய வரவாக அண்மை காலமாக டெஸ்ட் மற்றும் ஒருநாள் போட்டிகளில் உள்வாங்கப்பட்ட பீட்டர் ஹான்ஸ்கோமுக்கு அறிமுகத்தை கொடுத்திருந்தார்கள். பேட் கமின்ஸ் அண்மை காலத்தில் இலங்கை அணிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கியவர். இப்பொழுது டெஸ்ட் தரப்படுத்தல் முதலாம் இடத்தில் இருக்கும் பந்து வீச்சாளர். இரண்டு வருடங்களுக்கு பிறகு முதலாவது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிக்கு அழைக்கப்படுகின்றார். கூல்டர்நைல் மிக நீண்ட காலத்துக்கு பிறகு உபாதைக்கு பிறகு மீண்டும் அணிக்குள் வந்தார். அவர்தான் கதாநாயகன் பந்து வீச்சிலே. துடுப்பாட்டத்தில் மேக்ஸ்வெல் கலக்கியிருந்தார். அதுக்கு முதல் இந்திய அணி நாணய சுழற்சியில் வந்து ஃபின்ச் என்ன செய்தார்? இந்திய அணியின் சேசிங் ஆனது மிக பயங்கரமாக இருக்கும். அதுவும் விராட் கோலி இருக்கின்ற ஃபார்மில், ரோஹித் சர்மா அடிக்கின்ற அடியில். எனவே இந்தியாவுக்கு முதலில் துடுப்படுத்தான வாய்ப்பை வழங்கினால் ஏதாவது மாற்றங்களை செய்யலாம் என்று முடிவெடுத்தார். இந்திய அணி அவ்வாறே கட்டுப்படுத்தியது ஆஸ்திரேலியா. ஆரம்பத்திலே இந்திய அணியும் சில முக்கியமான விஷயங்களை செய்தது. குறிப்பாக வழமையாக இந்திய அணியின் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் அண்மை காலமாக இடம்பெற்று வந்த ஷிகர் தவான், விஜய் சங்கர், புவனேஷ்குமார் ஆகியோருக்கெல்லாம் ஓய்வு வழங்கி மயாங்க் மார்க்கண்டேக்கு அறிமுகத்தை வழங்கியது. கடந்த ஐபிஎல் போட்டிகளில் கலக்கியவர், இந்தியாவின் உள்ளூர் போட்டிகளில் டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் மிகச் சிறப்பாக ஆடி வருபவர். அதுபோல ராகுலுக்கு ஒரு வாய்ப்பை வழங்கி பார்த்தது. ராகுல் அதை சரியாக பயன்படுத்தி ஐம்பது ஓட்டங்களை எடுத்திருந்தார். மார்க்கண்டேயும் தனது பங்குக்கு பந்து வீச்சில் ஓரளவு செய்திருந்தார். தினேஷ் கார்த்திக்கும் ராகுலும் சேர்ந்து நேற்றைய நாளில் விளையாடினார்கள். தினேஷ் கார்த்திக் ஓட்டம் எதுவும் பெறவில்லை. ஆனால் இதிலே முக்கியமான விஷயமாக இருந்தது, ராகுலின் அதிரடியான ஆட்டத்தோடு இந்தியா எண்பது ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகள் என்றிருந்த நிலையிலிருந்து தோனி ஆடுகளத்துக்கு புகுந்த பிறகு விக்கெட்டுகள் சரமாரியாக சிறந்த ஒரு கட்டத்தில் நூற்று ஒன்பது ஓட்டங்கள் ஏழு விக்கெட்டுகளை இழந்தது. தோனியினால் எதுவும் செய்ய முடியவில்லை. அவர் ஒரே ஒரு சிக்ஸரை பெற்றுக்கொண்டார். இறுதி பத்து ஓவர்களில் நம்பினால் நம்புங்கள், இந்தியா பெற்றுக்கொண்டது நாற்பத்தாறு ஓட்டங்கள் மாத்திரம்தான். தோனி அடித்த ஒரு பவுண்டரி, அந்த சிக்ஸர் மட்டும்தான் அந்த பத்து ஓவர்களில் பெறப்பட்ட முக்கியமான பெரிய ஓட்டப்பிரதியாக இருந்தது.
அதிலும் தோனி சஹாலோடு ஆடிய வேளையில் எந்த ஒரு சிங்கிளையும் பெற்றுக்கொள்ளாமல் தானே அடித்து காட்டுகிறேன் என்று தடுமாறிக்கொண்டிருந்தார். இது நிறைய பேர் தோனி மீது வைக்கின்ற குற்றச்சாட்டு, உண்மைதான். ஆனால் ஒரு இடத்தில் பார்க்க போனால் இந்தியாவுக்கு நேற்றைய தினம் மிகப்பெரிய ஒரு துடுப்பாட்ட வரிசை இல்லை, மிகப்பெரிய பந்து வீச்சாளர் வரிசை, டெய்ல் கொஞ்சம் லாங் ஆனது என்று சொல்வார்களே, மிக நீளமான பந்து வீச்சாளர் வரிசை. இதை வைத்துக்கொண்டு எவ்வாறு ஓட்டங்களை பெறுவது என்று தெரியாமல் கடைசி நேரத்தில் அடிக்கலாம் என்று தோனி சில வழிகளில் காத்திருக்கக்கூடும். ஆனால் கடைசி ஓவரிலும் அவ்வாறா செய்வது, அதுவும் தோனி போன்ற ஒரு அனுபவஸ்தர், மிக நீண்ட காலம் விளையாடிய பினிஷர், பல போட்டிகளை இறுதி பந்திலை முடித்துக் கொடுத்தவர், அவ்வாறு சிக்சர்களை மட்டுமல்ல இரண்டு நான்கு ஓட்டங்களை பெறக்கூட தடுமாறியது மிக கேவலமான ஒரு விடயம். மிக தடுமாற்றகரமாக அவரது துடுப்பாட்டம் இருந்தது. அதனால் தான் தோனி மீது எல்லோரும் குற்றச்சாட்டுகின்றார்கள். மறுபடி ஆஸ்திரேலியாவின் இன்னிங்ஸ் வந்தது. ஆஸ்திரேலியா ஆரம்பத்தில் இந்த வெற்றி இலக்கை இலகுவாக அணுகும் என்று பார்த்தால் முதல் இரண்டு விக்கெட்டுகள் இலகுவாக சரிந்தன. பிறகு டார்சி ஷார்ட்டும் மேக்ஸ்வெல்லும் இணைந்து புரிந்த இணைப்பாட்டம் ஆஸ்திரேலியாவுக்கு எதிர்காலத்துக்கான ஒரு ஆறுதல். காரணம், ஷார்ட் பிக் பேஷ் லீக் போட்டிகளில் இம்முறை கூடுதலான ஓட்டங்களை குவித்த வீரர். அவர் சர்வதேச போட்டிகளிலும் அதே போன்ற திறமையோடு வர வேண்டும் என்று எதிர்பார்த்திருந்தார்கள். அவர்களது பந்து வீச்சையும் பற்றி பெரிய நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள் ஆஸ்திரேலியர்கள். இரண்டு விக்கெட் இரண்டு ஓவர்களை வீசியிருந்தார் மிகச் சிறப்பாக. அவரதும் மேக்ஸ்வெல்லினது இணைப்பாட்டம் ஆஸ்திரேலியாவுக்கு போட்டியில் ஒரு நம்பிக்கையை ஒன்றை கொடுத்தது. எண்பத்தி நான்கு ஓட்டங்களை பகிர்ந்து கொண்டார்கள். ஆனால் மேக்ஸ்வெல்லின் ஆட்டம் இழப்பை தொடர்ந்து மீண்டும் ஆஸ்திரேலியாவுக்கு மிகப்பெரிய சரிவு, தடுமாற தொடங்கினார்கள். பும்ராவின் பத்தொன்பதாவது ஓவர் போட்டியின் போக்கையை முழுக்க மாற்றி போட்டது. இதன் காரணமாக இறுதி ஓவர் பதினான்கு ஓட்டங்கள் பெற வேண்டும். மிக சிக்கலான நிலை. உமேஷ் யாதவை தவிர வேறு யாரும் சிறப்பாக செய்திருக்க செய்திருப்பார்கள் என்று நம்பக்கூடிய இடத்திலேதான் நேற்றைய தினம் ஆஸ்திரேலியாவின் பேட் கமின்ஸும் ஜாய் ரிச்சர்சனும் சேர்ந்து இந்த பதினான்கு ஓட்டங்களை விளாசி தள்ளி வெற்றியை சுவீகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்திய அணி உண்மையில் சூப்பர் ஓவருக்கு செல்லக்கூடிய ஒரு நிலையில் கூட இறுதி பந்தில் கூட இருந்தது. உமேஷ் யாதவ் மிகச்சிறப்பான பந்து வீச்சாளர் கிடையாது. நேற்றைய தினம் அவரை புவனேஷ்குமாருக்கு பதிலாக அணிக்குள்ளே கொண்டு வந்ததே உலக கிண்ண போட்டிகளில் இவர் ஏதாவது ஒரு வாய்ப்பை உருவாக்குவார் என்று பார்க்கத்தான். ஆனால் மிகப்பெரிய ஏமாற்றம் கோலி மற்றும் இந்தியாவுக்கு உமேஷ் யாதவுக்கு அடுத்த போட்டியில் வாய்ப்பு கிடைக்குமா என்பதும் இப்போது சந்தேகமான விடயம் தான். ஆனால் தனியே உமேஷ் யாதவை மட்டும் சொல்ல முடியாது. இன்னும் இந்தியா ஒரு இருபது ஓட்டங்களையாவது குவித்திருந்தால் தான் இந்த ஆஸ்திரேலிய அணிக்கு சவாலை விடுத்திருக்கலாம் இந்த ஆடுகளத்தில். ஆடுகளத்தின் தன்மை அறிந்துதான் ஆஸ்திரேலிய வீரர்கள் ஆரம்பத்திலே நிதானமாக ஆடியிருந்தாலும் இந்தியாவின் துல்லியமான பந்துவீச்சு காரணமாக இடைநடுவே விக்கெட்டுகள் போயிருந்தாலும் வெற்றி இலக்கு பெரிய இலக்கல். அதனால் தான் அடித்து ஆட ஆரம்பித்தார்கள். உண்மையில் பேட் கமின்ஸ் இவ்வாறான பல வெற்றிகளை அண்மை காலத்தில் ஆஸ்திரேலியாவுக்கு தன்னுடைய துடுப்பாட்டம் மூலமாக பெற்றுக் கொடுக்க முயற்சித்தவர். எனவே அவரது துடுப்பாட்டத்திலும் எந்த ஐயம் கிடையாது. ஆனால் ஆஸ்திரேலியா சார்பாக மிகச் சிறப்பாக பந்து வீசிய கூல்டனாயில் தான் நேற்றைய போட்டியின் சிறப்பாட்டக்காரர் தெரிவானார். மேக்ஸ்வெலுக்கு பெரிய ஆறுதல், அப்பாடா தான் அரைச்சதம் பெற்று அணி தோற்கவில்லை, வென்று விட்டது என்று. ஆனால் இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு கவலையாக இருக்கும். அடுத்த போட்டியில் ஏதாவது செய்து இந்த தொடரை சமப்படுத்திக் கொள்ள பார்ப்பார்கள். ஆனால் இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் இருந்து பாருங்கள், தங்களது ஏனைய வீரர்களுக்கு சுழற்சி முறையில் வாய்ப்பை வழங்கி உலக கிண்ணத்துக்கான ஒரு திடமான அணி ஒன்றை உருவாக்கும் வியூகத்தை இந்த தொடர் மூலமாக பெற்றுக்கொள்ளப் போகின்றார்கள். எனவே தோனியா உமேஷ் யாதவா காரணம் என்று பார்த்தால் இரண்டு பேரிலும் பெரிய பங்கு இருக்கின்றது. அதை தவிர இடைநடுவே துடுப்படுத்த அடி சுதப்பிய இந்தியாவின் மத்திய வரிசை துடுப்பாட்டத்தில் மிகப்பெரிய குறை இருக்கின்றது. தேவையான போது அவர்களால் ஓட்டங்களை அதிகரிக்க முடியாமல் போனது, விக்கெட்டுகள் முன்னரே போயிருந்தமைதான். ஆஸ்திரேலியாவும் இது போன்ற ஒரு மெல்லிய துடுப்பாட்ட வரிசை ஒன்றை வைத்துக் கொண்டு அடுத்த போட்டியில் இந்தியா தற்செயலாக நாணய சுழற்சியில் வென்று இந்தியா சேஸ் செய்ய முடிவெடுத்தால் மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிக்கொள்ளும் என்பது மட்டும் உறுதி. பார்க்கலாம், அடுத்த போட்டி விறுவிறுப்பான விடயங்களோடு நாங்கள் சந்திக்கலாம். இதுபோல இலங்கை மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகளுக்கு இடையிலான ஒரு நாள் தொடர் வருகின்ற மூன்றாம் தேதி ஆரம்பிக்கிறது. விவரங்களை பார்க்கலாம். வழமை போல பிடித்திருந்தால் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதுபோல உங்களது கருத்துக்களையும் தொடர்ந்து நீங்கள் தருவதன் மூலமாக இந்த காணொலியின் தொடர்ச்சியாக ஒரு உரையாடல் போல இதை கொண்டு செல்லலாம். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.